எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம Bonus பற்றி ஃபுல்லாக விரிவாக பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் டிவிடெண்ட்னா என்ன அப்படின்னு ஃபுல்லாக பார்த்துருந்தோம். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பிகினராக இருக்கீங்க, நல்ல நல்ல ஸ்டாக்லாம் சூஸ் பண்ணுறது எப்படி, இல்லை நானும் ஒரு பெரிய இன்வெஸ்டராக மாறணும் அப்படின்னு கற்றுட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலில் பேசிக் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் P ratio, book value, face value, dividend இப்படின்னு பேசிக்காக தெரிய வேண்டிய எல்லா விஷயங்களும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க, இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த போனஸுங்கிறத ஒரு 6 பாயிண்ட்ஸ் மூலிமா ஃபுல்லாக விளக்கமாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் பாயிண்ட்டு போனஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது பாயிண்ட், அந்த Bonus நம்ம கிடைக்கிறதுக்கு என்னென்ன எலிஜிபிள், இதை தான் பார்க்க போகிறோம். மூணாவது பாயிண்ட்டு, நமக்கு எவ்வளோ போனஸுங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணுறது இது. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த Bonus நமக்கு எப்படி கிரெடிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அஞ்சாவது, அந்த Bonus கொடுக்கறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் ஆக போகுது. ஆறாவது பாயிண்ட்டு, அப்படி Bonus கொடுக்கறதுனால அந்த ஷேரில் என்ன இம்பேக்ட் ஆக போகுது, இதான் பார்க்க போகிறோம். கம்பெனியோட ப்ராஃபிட்டில் டிவிடெண்டாவோ அல்லது போனஸாவோ ஷேர் ஹோல்டருக்கு கொடுப்பாங்க. ஸோ டிவிடெண்ட்டுங்கிறது ஸ்ட்ரைட்டாக கேஷாகவே கொடுத்துருவாங்க, போனஸுங்கிறது ஷேர்ஸாக கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட்டை ஷேர்ஸாக பங்குதாரர்களுக்கு கொடுக்கறது தான் போனஸுன்னு பேர். ஸோ இப்போ போனஸ்னால் நான் தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது எலிஜிபிள். இப்போ எலிஜிபிளுக்கு நம்ம அவங்க அனௌன்ஸ் பண்ணுற டேட்லேருந்து அந்த ex bonus date, record date இதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம எப்படி எலிஜிபிள் ஆகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம மணி கண்ட்ரோலாக ஐடிசி ஸ்டாக் எடுத்துக்கலாம். ஐடிசி ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் ஆப்ஷன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதில் board meeting, dividends, bonus, splits, rights issue எல்லாமே இருக்கும். அதில் Bonus கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பாருங்கள், 1980லேருந்து இவங்க ஒரு 7 டைம்ஸ் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ளது பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு. அனௌன்ஸ்மெண்ட் டேட்டுனா நாங்கள் Bonus கொடுக்க போகிறோங்கிறத என்றைக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதான் அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு. இது அவ்வளோ நமக்கு இம்பேக்ட் ஆகாது. ரெண்டாவது பாருங்கள், Bonus ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இதை அடுத்தது பார்த்துடலாம். இப்போ ரெக்கார்ட் டேட்டு, அடுத்து எக்ஸ் Bonus டேட்டு, இது ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த Bonus நம்ம வாங்குறதுக்கு என்ன எலிஜிபிள், எப்படி ஆகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ் Bonus டேட்டு பாருங்கள். இப்போ எக்ஸ் Bonus டேட்டுன்னு என்ன டேட்டு கொடுக்குறாங்களோ அந்த டேட்டுக்கு ப்ரீவியஸ் ட்ரேடிங் டேஸ். இப்போ 1ஆம் தேதி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு பிஃபோர் என்ன 31ஆக இருக்கலாம், இல்லை 30ஆக இருக்கலாம். ஸோ அப்போ 31 30 நீங்கள் வாங்கியிருக்கணும். அடுத்து 3ஆம் தேதி கொடுத்துருக்காங்களா, அப்போ நீங்கள் 2ஆம் தேதி அந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கணும். இப்போ 21ஆம் தேதி கொடுத்துருக்காங்களா, அப்போ நீங்கள் 20ஆம் தேதி அந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கணும். இப்போது நீங்கள் எலிஜிபிள் ஆகியிருப்பீங்க. இது ரெக்கார்ட் டேட்டு பாருங்கள். ரெக்கார்ட் டேட்டுங்கிறது அந்த ரெக்கார்ட் டேட்டில் உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் அந்த ஸ்டாக் இருக்கணும். அப்போது இப்போ T+1 settlement days, அதாவது இன்றைக்கி ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்கன்னா இன்றைக்கே உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வராது, ஒரு டே முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரும். அதாவது நாளைக்கு இல்லாமல் நாளான்னைக்கு தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வரும். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 4ஆம் தேதி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அதுக்கு ப்ரீவியஸ் டே இல்லாமல் அதுக்கு முன்னாடி டே வாங்கியிருக்கணும், ஒரு டே பிஃபோராகவே வாங்கியிருக்கணும். அப்போ 3ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரெக்கார்ட் டேட் அன்றைக்கி உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் அந்த ஸ்டாக் இருக்கும். அப்போ நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஒரு வேளை கீழே பாருங்கள், 28ஆம் தேதி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் 27 இல்லை 26ஆம் தேதியே ஒரு டே பிஃபோராகவே போய் வாங்கணும். ஸோ அப்போ 26ஆம் தேதி வாங்கியிருந்தீங்கன்னா 27ஆம் தேதி முடிஞ்சு 28ஆம் தேதி உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் அந்த ஸ்டாக் இருக்கும். அப்போ நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸ் போனஸ் டேட்டுங்கிறது அந்த டேட்டுக்கு ப்ரீவியஸ் ட்ரேடிங் டேஸ் முன்னாடி டேஸே வாங்கியிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள். ஆனால் ரெக்கார்ட் டேட்டுங்கிறது அந்த டேட்டுக்கு முன்னாடி டேட் இல்லாமல் இன்னும் ஒரு நாள் தள்ளி போய் வாங்கியிருக்கணும். அதாவது ஒரு டே பிஃபோராகவே வாங்கியிருந்தீங்கன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் அந்த ஸ்டாக் வந்திருக்கும். அப்போ நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இதுதான் நம்ம எலிஜிபிள் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ போனஸுங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணுறது அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். நான் இங்கே மிடில் பாருங்கள், பிளாக்ல கொடுத்துருக்கிறதெல்லாம் போனஸ் ரேஷியோ. இதை தான் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. 1:1, 1:2, இல்லை 2:1 இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன போனஸ் ஷேர் கிடைக்க போகுதுங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு போனஸ் ரேஷியோ என்ன இருக்குது, 1:1 இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு டவுட்டே வராது. ஏன்னா 1:1 ரெண்டு பக்கமும் 1 இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் போனஸ் அப்படின்னு ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவீங்க. இப்போ ரெண்டாவது வாங்க, 1:2ன்னு கொடுத்துருக்கேன். இப்போ இதில் எப்படி சொல்லுவீங்க, ஒரு ஷேர் வச்சுருந்தா ரெண்டு ஷேர் போனஸாக கொடுப்பாங்களா, இல்லை ரெண்டு ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் போனஸாக கொடுப்பாங்களான்னு உங்களுக்கு டவுட் வரும். ஸோ இப்போ புரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு உள்ளது தான் எப்பயுமே நமக்கு போனஸாக கிடைக்கக்கூடிய ஷேர்ஸோட குவான்டிட்டியோட நம்பர். 1:2ன்னு இருக்கிறதுல 1ங்கிறது தான் நமக்கு போனஸாக கிடைக்கக்கூடிய ஷேர். எவ்வளோ ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் போனஸாக கிடைக்க போகுது அப்படிங்கிற ஆன்சர் தான் ரெண்டாவது உள்ளது, அது 2. அப்போ இதில் 2 ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் போனஸாக கிடைக்க போகுது. இப்போ மூணாவது வாங்க, 2:1. இப்போ இதை நீங்களே சொல்லிடுவீங்க. ஃபஸ்ட்டு 2 இருக்கிறதுனால 2 ஷேர் தான் நமக்கு போனஸாக கிடைக்க போகுது. அப்போ எவ்வளோ ஷேர் வச்சுருந்தா 2 ஷேர் கிடைக்க போகுது? ரெண்டாவது உள்ளது பாருங்கள், 1. அப்போ ஒரு ஷேர் வச்சுருந்தா 2 ஷேர் நமக்கு போனஸாக கிடைக்க போகுது. இப்போ நான் கீழே மென்ஷன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ளது போனஸ் ஷேர். அதாவது எப்பயுமே 1:1, 2:1, 3:1, 4:1 இப்படி எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்பர் தான் உங்களுக்கு போனஸாக கிடைக்கக்கூடிய ஷேரோட குவான்டிட்டி நம்பர். நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு உள்ளது. ரெண்டாவது உள்ளது தான் எவ்வளோ ஷேர் நம்ம வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் தான் ரெண்டாவது உள்ளது. இப்போ போனஸ் ரேஷியோ வச்சுட்டு எவ்வளோ போனஸ் ஷேர் எனக்கு வரப்போகுதுங்கிறத நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிடுவீங்க. அடுத்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் நம்ம ஐடிசியில் அந்த போனஸ் ரேஷியோ வச்சுட்டு எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கலாம், எப்படி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் எப்படி கால்குலேட் ஆயிருக்கும் அப்படிங்கிறத லைவாகவே பார்த்துருவோம். 1980ல் ஃபஸ்ட்டு ஐடிசி வந்துட்டு Bonus ratio announce பண்ணியிருக்காங்க 1:5னு. 1989இல் 1:1 கொடுத்துருக்காங்க. 1991இல் 3:5 கொடுத்துருக்காங்க. 1994இல் 1:1 அகைன். 2005இல் பார்த்தீங்கன்னா 1:2, 2010இல் பார்த்தீங்கன்னா 1:1, 2014இல் 1:2. இது அப்படியே நம்ம டேப்லர் காலமாக போட்டு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் எவ்வளோ ஷேர்ஸ் அவருக்கு போனஸாக கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு நான் 1980லேருந்து எடுத்துக்கிறேன். Bonus ரேஷியோ 1:5 கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு ஐபிஓவில் ஒருத்தர் வந்து 1000 குவான்டிட்டி ஷேர் வாங்கி வச்சிருக்காருன்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. அப்போ 1:5 இங்கே வந்துட்டு ஒரு ஷேர் போனஸாக கொடுக்க போகிறாங்க. ரெண்டாவது உள்ளது 5 ஷேருக்கு ஒரு ஷேராக கொடுக்க போகிறாங்க. அப்போ 1000 டிவைடட் பை 5 போடுங்க. ஏன்னா 5 ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுக்க போகிறாங்க. அப்போ எவ்வளோ 5 இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 1000 டிவைடட் பை 5 போட்டிங்கன்னா 200 வருது. அப்போ 200 எவ்வளோ ஷேர் கொடுக்க போகிறாங்க? 5 ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுக்க போகிறாங்க. அப்போ 200 இன்ட்டு 1, அப்போ 200 குவான்டிட்டி போனஸாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அப்போ 1000 ப்ளஸ் 200 ஷேர் போனஸாக கிடச்சிருக்கு. அப்போ 1200 ஆயிடுச்சு டோட்டலாக. அப்போ அடுத்து 1989இல் அவங்க 1:1 Bonus அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கும்? 1200 குவான்டிட்டி இருக்கும். ஸோ உங்கள் 1:1ன்னா என்னது? ஒரு ஷேர் வச்சுருந்தாலே ஒரு ஷேர் ஃப்ரீ. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், 1200னா அப்படியே 1200 ஷேர் வந்து உங்களுக்கு போனஸாக கொடுக்க போகிறாங்க. அப்போ 1200 ப்ளஸ் 1200, அப்போ 2400 குவான்டிட்டி வந்துடும். ஸோ அடுத்து 1991இல் 3:5 Bonus ரேஷியோ கொடுக்குறாங்க. அப்போ உங்கள்கிட்ட 2400 குவான்டிட்டி இருக்கும். இப்போ 5 ஸ்டாக்குக்கு 3 ஸ்டாக் Bonus கொடுக்க போகிறாங்க. நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு உள்ள 3 தான் நமக்கு போனஸாக கிடைக்க போகுது. 3:5ல் ஃபஸ்ட்டு உள்ள 3 நமக்கு போனஸாக கிடைக்க போகுது. எவ்வளோ ஸ்டாக்கு? 5 ஸ்டாக்குக்கு. அப்போ 5 ஸ்டாக் இருந்தால் 3 ஸ்டாக் போனஸாக கிடைக்க போகுது. அப்போ நம்ம எவ்வளோ 5 இந்த 2400 ஷேரில் எத்தனை 5ஆக பிரிக்க போகிறோம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இருக்குது. அப்போ 2400 டிவைடட் பை 5 போடுங்க. இப்போ 480 வந்துருச்சு. அப்போ 480 வந்துருச்சுன்னா எவ்வளோ ஷேர் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க? 3 ஷேர். 480 இன்ட்டு 3, அப்போ 1440 ஷேர் வந்துட்டு உங்களுக்கு போனஸாக கொடுக்க போகிறாங்க. அப்போ 2400 ப்ளஸ் போனஸாக கிடைச்ச 1440 ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 3840 ஷேர் உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ பாருங்கள், 1994இல் 1:1 அகைன் Bonus அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்கள்கிட்ட 3840 ஷேர் இருக்குது. அப்போ 1:1 ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர் Bonus. அப்போ திரும்பவும் அப்படியே ப்ளஸ் 3840 போட்டிங்கன்னா உங்களுக்கு 7680 ஷேர் உங்கள்கிட்ட வந்துடும். ஓகேங்களா? அப்போ 2005இல் அகைன் Bonus அனௌன்ஸ் பண்ணுறாங்க, 1:2 அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ உங்கள்கிட்ட 7680 குவான்டிட்டி இருக்குது. இங்கே என்ன சொல்கிறாங்க? ஒரு ஷேர் போனஸாக கொடுக்க போகிறாங்க. எத்தனை ஷேருக்கு? 2 ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் போனஸாக கொடுக்க போகிறாங்க. இங்கே நம்மக்கிட்ட 7680 ஷேர் இருக்குது. ஒன்றும் இல்லை. அப்போ அப்படியே 7680 டிவைடட் பை 2 போடுங்க. ஏன்னா 2 ஷேருக்கு ஒரு ஷேர் தான் கொடுக்க போகிறாங்க. அப்போ 2 போட்டிங்கன்னா என்ன ஆன்சர் வருது? 3840 தான் வரும். அப்போது உங்களுக்கு 3840 ஷேர் வந்துட்டு இங்கே போனஸாக கிடைக்க போகுது. அப்போ 7680 ப்ளஸ் 3840 போனஸாக கிடைச்ச ஷேர் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 11,520 ஷேர் உங்கள்கிட்ட வந்துடும். அப்போ 2010இல் திரும்பவும் Bonus அனௌன்ஸ் பண்ணுறாங்க 1:1. அப்போ உங்கள்கிட்ட 11,520 ஷேர் இருக்குது.
அப்படியே 11,520 ஷேர் திரும்ப போனஸாக கொடுப்பாங்க. ஏன்னா 1:1, ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீ. அப்போ இங்கே டோட்டல் கவுண்டிங் 23,040 ஷேர் வந்துடும் உங்ககிட்ட. அப்படியே 2016 வாங்க, 1:1 திரும்பவும் Bonus அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உங்ககிட்ட இப்போ 23,040 ஷேர் இருக்குது. ஒரு ஷேர் போனஸாக கிடைக்குது, ரெண்டு ஷேர் வச்சுருந்தா. அப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? 23,040 டிவைடட் பை 2 போட்டிங்கன்னா 11,520 வரும். பாதி இதில் பாதி அப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அப்போது 23,040 ப்ளஸ் 11,520 ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 34,560 இவ்வளோ ஷேர் உங்கள்கிட்ட டோட்டலாக வந்திருக்கும். அதாவது 1980இல் ஒருத்தர் 1000 குவான்டிட்டி வச்சுருந்தாருன்னா அங்கேருந்து இவங்க 1:5 bonus, 1:1, 3:5, 1:1, 1:2, 1:1, 1:2, 7 time bonus கொடுத்துருக்காங்க. Bonus கொடுத்து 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 அவர்கிட்ட இருந்த 1000 ஷேர்ஸ் வந்துட்டு 34,560 ஷேராக கன்வெர்ட் ஆகிருக்கு. இந்த 1000 குவான்டிட்டிக்கும் அப்படியே அமௌண்ட் எவ்வளோ இப்போ எவ்வளோங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்துடலாம். அப்போ தான் அந்த போனஸோட பவர் என்னென்னு உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு ஷேர் 3 ரூபான்னு ஐபிஓ லிஸ்டிங் நடந்துச்சு ஐடிசியில். அப்பயே அவர் அப்ளை பண்ணி 1000 குவான்டிட்டி வாங்கிட்டாருன்னு வச்சுப்போம். அப்போ 1000 குவான்டிட்டி இன்ட்டு 3 பார்த்தீங்கன்னா 3000. அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? 3000 இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏறக்குறைய 1980னா இப்போ 2024 நடக்குது, ஏறக்குறைய 44 வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 3000 ரூபாய் அவர் முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் வச்சுருந்த அந்த 1000 ஷேருங்கிறது எவ்வளோ ஷேராக கன்வெர்ட் ஆகிருக்கு? 34,560 ஷேராக கன்வெர்ட் ஆயிருந்தது. இன்றைக்கி ஒரு ஐடிசி ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 436. அப்போ 34,560 ஷேர் இன்ட்டு 436 ரூபா போட்டோம்னா இங்கே 1,50,68,160 ரூபா வருது. இதுதான் போனஸோட பவர். நீங்கள் இன்றைக்கி ஒரு ஸ்டாக்கை வாங்கி நாளைக்கு இல்லை இப்போ 20% 10% அந்த மாதிரி விற்றா லாபம் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் ஆகணும், மல்டி பேக்கர் ஆகணும், என்னோடய கார்பஸ் வந்துட்டு ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னா கட்டாயமாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் குறுகிய காலத்தில் கட்டாயமாக எடுக்க முடியாது. இந்த மாதிரி லாங் டைமில் வச்சுருந்தீங்கன்னா போனஸு, ஸ்ப்ளிட்டு, டிவிடெண்ட்டு இது எல்லாமே இதில் டிவிடெண்டே இடையில கொடுத்துருப்பாங்க. நம்ம கால்குலேட் அதெல்லாம் பண்ணலை, வெறும் போனஸை மட்டும் கால்குலேட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வருதுங்கிறத பார்த்துருப்போம். இதில் ஐடிசி கொடுத்த டிவிடெண்ட்லாம் ஆட் பண்ணிங்கன்னா எங்கேயோ போய்டும் அமௌண்ட்டு. ஸோ அதனால் யோசிச்சு பாருங்கள், ஒரு 3000 ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இப்போ அவர்கிட்ட 1,50,00,000 இருக்குது. ஸோ இதுதான் போனஸோட பவர். நாலாவது பாயிண்ட்டு, அந்த Bonus ஷேர் நமக்கு எப்படி கிரெடிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ஒரே பண்ண தேவையில்ல, அதனோட ex date and record date இது ரெண்டையும் பார்த்துட்டு கரெக்டான டேட்டில் நீங்கள் அந்த ஷேரை பை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட Bonus ஷேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்கிற டேட்டில் வந்து சேர்ந்துடும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த Bonus கொடுக்கறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஐடிசியே எடுத்துக்கலாம். ஒருத்தர் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி 3 ரூபாய் ஐபிஓவில் ஒரு 1000 குவான்டிட்டி 3000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு ஐடிசி ஷேரில். அதுவே ஒரு 45 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 1,50,68,160 ரூபாய் வளர்ந்து நிற்கிது.
ஸோ உங்களோட சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு மல்டிபேக்கராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் வேறு என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் உங்களால் இந்த அமௌண்ட்டை எடுக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்கள். சரிப்பா, இப்படி ஷேரில் Bonus கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த ஷேரில் என்னென்ன இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிறத ஃபைனலாக பார்த்துடலாம். நான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். ஒரு ஷேரில் 1:1 Bonus கொடுக்குறாங்க. அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து 100 ரூபா இருக்குது. போனஸ்க்கு முன்னாடி எப்படி இருக்குது, போனஸ்க்கு அப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். போனஸ்க்கு முன்னாடி அந்த ஷேரோட ஃபேஸ் வேல்யூ வந்துட்டு 10ன்னு இருக்குது. போனஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனோட ஃபேஸ் வேல்யூ 10 தான் இருக்குது. இங்கே ஃபேஸ் வேல்யூவில் எந்த சேஞ்சஸும் நடக்கல. ஃபேஸ் வேல்யூங்கிறது நம்ம டிவிடெண்ட்லேயே பார்த்தோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போனஸில் ஃபேஸ் வேல்யூ எந்த சேஞ்சஸும் நடக்கல, அதே தான் இருக்குது. அதாவது 10ன்னு இருக்கிறது Bonus கொடுத்த பிறகும் 10ன்னு தான் இருக்குது ஃபேஸ் வேல்யூ. ரெண்டாவது பாருங்கள், ஷேர் குவான்டிட்டி. ஒரு ஷேர் வச்சுருக்கீங்க, நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம் Bonus கொடுக்குறதுக்கு முன்னாடி. இப்போ 1:1 Bonus கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு ஷேர் ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. அப்போ Bonus கொடுத்ததுக்கப்புறம் இப்போ 2 ஷேர் அவர்கிட்ட இருக்கும். ஸோ இது இம்பேக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் ப்ரைஸு. இந்த ஷேர் ப்ரைஸு Bonus கொடுக்கறதுக்கு முன்னாடி 100 ரூபா இருக்குன்னு வச்சுக்கிறேன். Bonus கொடுத்ததுக்கப்புறம் அது என்ன ஆகும்னா 50 ரூபா மாறிடுச்சு. இது வந்துட்டு Bonus ரேஷியோ என்னவோ அதை பொறுத்தா மாறும். இங்கே 1:1 Bonus கொடுத்ததுனால 50 ரூபா மாறி இருக்குது. இது எப்படின்னு புரிஞ்சுக்கணும், அடுத்த பாயிண்ட் பாருங்கள், புரிஞ்சிடும். அதாவது டோட்டல் ஷேர் வேல்யூ. இப்போ நீங்கள் ஒரு குவான்டிட்டி வச்சுருந்ததுனால இங்கே 100 டோட்டல் ஷேர் வேல்யூ போட்டிருக்கேன். ஒருவேளை 2 குவான்டிட்டி வச்சுருந்தீங்கன்னா 200 போட்டிருப்பேன். டோட்டலாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஷேரோட வேல்யூ தான் இங்கே போட்டிருக்கேன். டோட்டல் ஷேர் வேல்யூ இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஷேர் தான் வச்சுருந்தீங்க, அதனோட ப்ரைஸ் 100 ரூபா தான். அப்போ நீங்கள் உங்களோட வேல்யூ 100 ரூபா தான் இருந்திருக்கும். இப்போ Bonus கொடுத்ததுக்கப்புறம் share value, total share value பாருங்கள், 100 ரூபா இருக்கும். இது எப்படி அப்படின்னா, இங்கே ஷேர் ப்ரைஸ் என்ன 50 ரூபா இருக்குது. நம்ம என்ன 100 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் மாறி இருக்குன்னு பேசியிருந்தோம். ஷேர் ப்ரைஸு மாறிடுச்சு. ஆனால் உங்கள்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டி ஷேர் இருக்குது அதுவுமே மாறி இருந்தது. 1லேருந்து 2ஆக மாறி இருந்தது. அப்போ 2 ஷேரு ஒரு ஷேர் 50 ரூபான்னா உங்கள்கிட்ட டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். டோட்டல் ஷேர் வேல்யூ 100 ரூபா இப்போ வந்துருச்சு. ஆக மொத்தம் இதில் என்ன மாறாதுன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தோட வேல்யூ மாறாது. டோட்டல் ஷேர் வேல்யூ Bonus கொடுக்கறதுக்கு முன்னாடி 100 தான், Bonus கொடுத்ததுக்கப்புறமும் டோட்டல் ஷேர் வேல்யூ 100 தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு, ஒரு ஷேர் வச்சுருந்த இடத்துல 2 ஷேர் வச்சுருக்கீங்க. ஷேர் ப்ரைஸ் 100 ரூபாங்கிறது 50 ரூபா மாறிடுச்சு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஷின் வரும், பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே, எனக்கு ஒரு ஷேர் வச்சிருந்ததுக்கு பதிலாக ஒரு ஷேர் போனஸாக கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க, 2 ஷேர் ஆகிடுச்சு. ஆனால் ஷேர் ப்ரைஸ் 100 ரூபா இருந்ததை 50 ரூபா மாற்றிட்டாங்க. இப்பயும் என்கிட்ட 100 ரூபா தான் இருக்கும் investment வேல்யூ. நான் ஒரு ஷேர் வச்சிருக்கும் போதும் 100 ரூபா தான், 2 ஷேர் வச்சிருக்கும் போதும் அதே 100 ரூபா தான் கணக்கு வருது. இதுக்கு எதுக்கு Bonus கொடுக்கணும், இதனால் என்ன லாபம் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இது வந்து ஷார்ட் டைமில் இதில் எந்த பெனிஃபிட்டும் தெரியாது. ஆனால் இது அப்படியே லாங் டைமில் என்ன பெனிஃபிட் கிடைக்குங்கிறத இப்போ நான் காட்டுறேன். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த டேப்லெட் காலத்தில் அப்படியே வச்சுருக்கேன். ஷேர் ப்ரைஸு இப்போ Bonus இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷேரோட ப்ரைஸு ஒரு 50 ரூபாய் ஏறுதுன்னு வச்சுப்போமே. இது ரெண்டையும் வச்சுக்கலாம். அதாவது Bonus கொடுத்ததுக்கப்புறம் 50 ரூபா ஏறுது, ஒரு வேளை Bonus கொடுக்காம இருந்தாலும் அந்த ஷேர் 50 ரூபாய் ஏறுது, இப்படி வச்சுப்போமே. அப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரி பாருங்கள், Bonus கொடுக்கவே இல்லை, அந்த ஷேரோட ப்ரைஸ் 50 ரூபா ஏறிடுச்சு. அப்போ உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? நீங்கள் ஒரு குவான்டிட்டி தான் வச்சுருக்கீங்க, ஒரு ஷேரோட ப்ரைஸு 100 ரூபா. நான் என்ன சொன்னேன், இங்கே 50 ரூபா ப்ளஸ் ஆகுது, ஏறுது. அப்போ 100 ரூபா ப்ளஸ் ஒரு 50 ஏறும்போது 150 ரூபா ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு குவான்டிட்டி தான் ஷேர் வச்சுருக்கிறீங்க. அப்போ இங்கே எவ்வளோ உங்களுக்கு 150 ரூபா கிடைக்குது. அப்படியே Bonus கொடுத்ததுக்கப்புறம் வாங்க, இங்கேயும் 50 ரூபாய் ஏறுது. ஆனால் என்ன வித்தியாசம்? நீங்கள் ரெண்டு ஷேர் வச்சுருக்கீங்க, ஒரு ஷேரோட ப்ரைஸ் 50 ரூபா. அப்போ நான் என்ன சொன்னேன்? ஒரு ஷேர் 50 ரூபாய் ஏறுதுன்னு சொன்னேன். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஷேர் 50, ரெண்டாவது ஒரு ஷேர் 50, ப்ளஸ் ஒரு ஒரு ஷேரும் 50 50 ரூபா ஏறப்போகுது. அப்போ ப்ளஸ் 50, இன்னொரு ப்ளஸ் 50. அப்போ இங்கே எவ்வளோ கிடைக்குது? 200 ரூபா கிடைக்குது. இப்போ புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு Bonus இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு குவான்டிட்டியாக இருந்து அந்த ஷேர் 50 ரூபா ஏறி இருந்தால் வெறும் 150 ரூபா தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே Bonus கொடுத்தப்பறம் குவான்டிட்டி சேஞ்ச் ஆயிரும், ஆனால் அந்த வேல்யூ சேஞ்ச் ஆகிருக்காது. லாங் டைமில் அந்த ப்ரைஸ் ஏறும்போது உங்களுக்கு ஒரு குவான்டிட்டியில் 50 ரூபாய் ஏறுறதுக்கும் ரெண்டு குவான்டிட்டி ஷேரில் ஒரு ஒரு ஷேரும் 50 ரூபா ஏறுறப்ப உங்களுக்கு 50 ரூபா சேர்த்தே கிடைக்குது, 200 ரூபா கிடைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், Bonus கிடைக்கிறதுனால ஷார்ட் டைமில் உங்களோட மணியில் எந்த வேல்யூ மாற்றமும் நடக்காது. நீங்கள் என்ன மணி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்களோ அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் லாங் டைமில் அந்த ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது நீங்கள் Bonus கொடுக்குறதுக்கு முன்னாடி இருந்த ஒரே ஷேராக இருந்ததுன்னா ஒரு ஷேருக்கு எவ்வளோ அந்த அமௌண்ட் ஏறுமோ அவ்வளோதான். 50 ரூபா ஏறிச்சுன்னா 50 ரூபா மட்டும் தான் ஏறும். ஆனால் Bonus கொடுத்ததுனால இங்கே என்ன நடந்திருக்கு? ரெண்டு குவான்டிட்டி உங்கள்கிட்ட ஷேர் இருக்குது. ஒரு ஒரு குவான்டிட்டிக்கும் ஒரு ஒரு ஷேருக்கும் 50 ரூபாய் ஏறுறதுனால உங்களுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ராவே கிடச்சிருச்சு. ஸோ இதுதான் மல்டிபிள் ஆகிட்டு இருக்கும். இதுதான் போனஸோட பவர். இதுக்கப்புறம் லைஃப்பில் Bonus பற்றி உங்களுக்கு எப்பயுமே டவுட் வராது. ஒரு வேளை எப்போ சந்தேகம் வந்தாலும் நம்மளோட வீடியோவை ரிப்பீட்டடாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே புரிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஃபினான்ஷியலாக எந்த விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக கன்சிடர் பண்ணுங்கள். நம்மக்கிட்டையுமே நீங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். Finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுக்குறேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியணும், கட்டாயமாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.